நான் ஒரே ஒரு ஹதீஸை உங்களுக்கு மத்தியில் சொல்லுகின்றேன். எல்லாரும் சொல்லுகின்றார்கள், நபி அவர்கள் ஹுசைனை நேசித்தார்கள், கொஞ்சினார்கள், முத்தமிட்டார்கள். எங்கே முத்தமிட்டார்கள் சொல்ல மாட்டுகின்றார்கள். எங்கே முத்தமிட்டார்கள்? ஒரு பேரன் மேல் நமக்கும் பிரியம் இருக்கும். எங்கே முத்தமிடுவோம்? கையை முகத்தில். நபி கையை தாண்டி முகத்தை தாண்டி நபி முத்தமிட்ட இடம். எந்த உதடு நபியுடைய உதடு குர்ஆனுடைய வஹியை சுமந்ததோ, குர்ஆனை ஓதியதோ, ஹஜர் அஸ்வதை முத்தமிட்டதோ, அந்த உதடு வாழ்நாளில் முதல் தடவை முத்தமிடுகிறது. எங்கே தெரியுமா? போய் பாருங்கள் ஹதீஸ் தப்ரானி என்ற கிதாபிலே இமாம் அல்லாமா மோஜமே தப்ரானி ரஹமத்துல்லா, அபுல் காசிம் ரஹமத்துல்லா இந்த ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் பார்க்கின்றார்கள், ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியை நாங்கள் பார்க்கின்றோம். ஃபகிதையில் ஹசனி வல் ஹுசைன், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுடைய தொடைகளை நகர்த்தி விட்டு வயுகப்பிலு ஜுபைபதிஹி, அவர்களுடைய மறைவிடத்தில் நபி முத்தமிட்டார்கள். சொல்லுங்கள், யாராவது ஒருவர் தன் பேரப்பிள்ளையின் மேல் பாசம் இருக்கலாம், மறைவிடத்தில் முத்தமிட்டது யார்? நான் சொல்வது ஹதீஸ். நபி செய்து விட்டால் அது சுன்னத். வாழ்நாளில் நபியுடைய புனிதம் பொருந்திய அந்த உதடு ஹுசைன் ரலியல்லாஹுடைய மறைவிடத்தில் முத்தமிட்டது என்று சொன்னார். எந்த அளவுக்கு அவர்கள் நேசித்திருப்பார்கள் அந்த புனிதமான உடலை.